Hi friends, good afternoon. நம்ம இன்றைக்கி தீபாவளி பர்ச்சேஸ் என்னென்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் பாப்பாங்களுக்கு தம்பிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு தம்பி ட்ரெஸ் பார்க்கலாம். அவனுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு தீபாவளி. நெக்ஸ்ட் மந்த் வந்து பர்த்டே அவங்களுக்கு. தம்பிக்கு ட்ரெஸ் பார்க்கலாம். இது ஒரு ட்ரெஸ், டிஷர்ட்டும் பேண்ட் எடுத்திருக்கு. ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு இதெல்லாம் பசங்களுக்கு போடணுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு ட்ரெஸ்ஸு. அப்புறம் கொஞ்சம் 4 ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ட்ரெஸ் குழந்தைங்கள அவ்வளோ ட்ரெஸ் இருக்காது அவனுக்கு, அதனால் 4 ட்ரெஸ் எடுத்திருக்கோம். எப்பயுமே அவங்களுக்கு எடுக்கும்போது 4 ட்ரெஸ் 5 ட்ரெஸ் எடுத்துருவோம். இது ஒரு ட்ரெஸ்ஸு. இதோட செட்டாக எடுத்திருக்க பேண்ட். இது சும்மா ரஃபாக போடுற மாதிரி ஒரு 2 செட் எடுத்திருக்கேன். இது ஒரு டயர், இது செட்டாக எடுத்திருக்கேன். ஒரு செட்டு, 2, 3, 4 ட்ரெஸ். தம்பி இது பார்த்தாச்சு. பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இது வந்து என்னோடய பெரிய பொண்ணு, இது என் பெரிய பொண்ணு ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டிசைன்லாம் நல்லா இருக்கா? இது ஃபேண்ட்டு, இதுக்கு ஷாலு. ரொம்ப பிடிச்சது எனக்கு டாப் தான் ரொம்ப பிடிச்சது. ஓகே, இது வந்து சின்ன பொண்ணோட ட்ரெஸ்ஸு. அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்குது நிறையா, அதனால அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும். பெரிய பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ்ஸு. எப்படி எப்படி சொன்னால் ட்ரெடிஷ்னலாக எடுத்திருக்கு ட்ரெஸ்ஸு சின்ன பாப்பாவுக்கு. இது வந்து பூர்விக்கு. ஸ்வீட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க, அதனால் இந்த ட்ரெஸ் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது ஒன்று. இன்னொரு ட்ரெஸ் வந்து பெரிய பொண்ணுக்கு. பெரிய பொண்ணுக்கு 2 ட்ரெஸ் எடுத்திருக்கு. அவள் எப்பயுமே எங்கள் வீட்டில் கொஞ்சம் செல்லம் கொஞ்சம் அதிகம், அதனால் 2 ட்ரெஸ்ஸு. எதனால அடுத்த வருஷம் காலேஜ் போக போகிறாங்க, அதனால 2 ட்ரெஸ்ஸுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எடுக்கிறோம். எல்லாமே டாப் டைப் தான் எடுப்போம். அப்புறம் தம்பிக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே. கொலுசு வந்து அவனுக்கு வந்து கொலுசு எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்து இவ்வளோ தான் 203 ரூபா ஆயிடுச்சு.
குட்டி காலுக்கு குட்டி கொலுசு. ஏன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் தான் பசங்களுக்கு போட முடியும், அதுக்கப்புறம் போட முடியாது. அதுக்கப்புறம் பொண்ணுங்களுக்கு தான் போடுவாங்க, பசங்களுக்கு போட முடியாது. ஸ்கூல் போகிற வரைக்கும் போட்டுன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரருக்கு எடுத்து தனியாக பீரோ வச்சுட்டேன், அதெல்லாம் காட்டல. எனக்கு எடுத்தாச்சு, அதில் எதுவுமே காட்டல, குழந்தைங்களை மட்டும் காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செக் பண்ணி பாருங்கள். Bye friends, bye. Advance happy Deepavali எல்லோரும்.